பிரதமர் மோடியினுடைய பேச்சு வந்து ஒரு கண்ணில் வந்து சுண்ணாம்பும் வெண்ணையுமா இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. திமுக அரசை ஒழிக்கணுன்றதான் அவங்களோட நோக்கம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் வந்து வெள்ள நிவாரண நிதி வந்து இன்னும் தேவை அப்படின்றத வலியுறுத்தி கேட்கிறாரு. ஆனா நாங்க நிறைய நிதி கொடுத்துருக்குறோம் அப்படின்றத பிரதமர் வந்து அழுத்தி சொல்றாரு. ஆனா ஒரு பரஸ்பரமான நிலை தான் அந்த இடத்துல நிலவுனதையும் பார்க்க முடிஞ்சது. எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, ஒரு மாநிலத்தில் ஆளுகிற அரசு அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மத்தியில் ஆளுகிற அரசு அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, மாநில அரசு மத்திய அரசுங்கிற அந்த அரசியல் ரீதியான உறவை தாண்டி அரசு ரீதியான உறவு தான் முக்கியம், அவசியம். அதுதான் மக்களுக்கு பயன்படும்.
ம்
அப்போ கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சி காலத்திலும் அதே நடைமுறை தான் இருந்தது. அதிமுக அரசியல் அல்ல அங்க, அது அதிமுக தலைமையில் இருந்த ஆட்சி, பாஜக தலைமையில் இருந்த ஆட்சி. இந்த உறவைத்தான் கடந்த காலத்தில் எதிர்கட்சியாக இருந்த போது திமுக மிக மோசமான வார்த்தைகளில் கொச்சைப்படுத்தியது. அடிமை அடிமை என்று காலிலே விழுந்து கிடக்கிறார்கள் என்றெல்லாம் மிக கேவலமாக பேசி அதையே மக்கள் மத்தியிலே செய்தியாக பரப்பி சுயமரியாதை சுடராக தாங்கள் விளங்குவதாக சொல்லி மக்கள் மத்தியிலே பொய்யான பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்த திமுக இன்றைக்கு வேறு வகையான பல்லவியை பாடுவதுதான் விந்தையாகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது. இப்போ கடந்த காலத்தில் இப்படி ஒண்ணும் இல்லை, மத்திய அரசு மாநில அரசு என்று வருகிற போது இரண்டும் இணக்கமாக இருந்தால் ஆக வேண்டும்.
ம்
ஏன்னா இங்க அரசியலை கடந்து ஆட்சி அமைக்கிற நிலையில் இருக்கிற ஆட்சி அமைந்த பிறகு எந்த விதமான உறவு தேவையோ அதை தொடர்வதுதான் சரியானது, பொருத்தமானது. அதனால மக்களுக்கு பயனுள்ளதுங்க.
ம்
வெறுமனே அரசியலுக்காக எதை பார்த்தாலும் ஆபத்து தான் முடியும். மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க.
ம்
அரசியல்வாதிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது, பாதிக்கப்படுவது மக்களே.
ம்
அப்போ கடந்த காலத்தில் திமுக செய்த தவறுகளுக்கெல்லாம் இன்று அது வந்து பிராயச்சித்தம் நிச்சயமாக தேட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு மோடி வந்து ஸ்டாலினை வைத்துக் கொண்டே பேசுறாரு, இத்தனாயிரம் கோடி 10 ஆண்டுகள்ல நான் கொடுத்துக்கிறோம் சொல்றாரு.
ம்
இவ்வளவு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்துக்கும் தராத நிதியை கொடுத்த கூடாது. பொதுவாக பாத்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் அதிகமாக வருமானம் வருகிறதோ அந்த மாநில நிதியை கொண்டுதான் வருவாய் இல்லாத மாநிலங்களுக்கு பகிர்ந்து நாடு முழுவதும் சமச்சீராக நிர்வாகத்தை செயல்படுத்துவதுதான் அரசியலமைப்பு சட்டம் குறிப்பிடுகிறது.
ம் ம் ம்
உதாரணமா தமிழ்நாடு எடுத்துங்க, தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர், சேலம் இந்த மாதிரியான, அது சென்னை, இந்த மாதிரியான மாவட்டங்கள் அதிக அளவுல தமிழ்நாட்டுக்கு வருமானம் கொடுக்கிறது. குறிப்பா சொன்னா மேற்கு மண்டலங்கள் வந்து அதிகமான வருவாய் கொடுக்கிறது. ஆனால் இந்த வருவாயை வைத்துக் கொண்டு இந்த பகுதிக்கு மட்டும் செலவு செய்வதில்லை, நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் செலவு செய்யறாங்க. மத்திய அரசுக்கும் வரியா போகுது. அதே மாதிரிதான் இந்தியா முழுவதும் வருமான வரியை அல்லது ஏதாவது வகையில வருமானத்தை பெருக்கிற அந்த வரியை மூலமாக கொண்டு மத்திய அரசு இயங்குகிறது, மாநில அரசு செயல்படுத்துகிறது. அப்போ இதில் அரசியல் எங்கிருந்து வருதுன்னு பாருங்க. இன்னைக்கு பிரதமர் பேசுகிற போது வாய் மூடி மௌனியாக முதலமைச்சர் இருந்த வேண்டிய அளவு இருக்குது. குற்றவாளியாக இருக்காங்க சொன்னா. ஏன்னா இவர்கள் செய்த தவறு கடந்த காலத்தில் அவ்வளவு மோசமா இருந்ததுங்க. இன்னைக்கு எளிதாக கடந்து போறாங்க, அவ்வளவு மோசமா இருந்தது. இப்ப அரசியல் லாபமா, யாருக்கு லாபம் நஷ்டம் பாத்தீங்கன்னா திமுக அரசியல் லாபம் ஒன்றை தவிர அது வெள்ளமா இருக்கட்டும், மழையா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், கொரோனாவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது அரசியல் லாபம் ஒன்றை தவிர எதையும் வேடிக்கை திமுக கையாண்டதே இல்லை. அது நீட் விலக்காக அனிதா மரணத்திலிருந்து சொல்றேன், ஒவ்வொன்றையும் தங்கள் அரசியல் லாபத்திற்காகவே திமுக கடந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறது. ஒரு மோசடியான அரசியல் மூலமாக மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் முழுக்க முழுக்க திமுக தான் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு 6 கோடி பேர், 7 கோடி பேர், 8 கோடி வாக்களிக்கிறாங்க. ஒரு 7-8 கோடி பேர் கொண்ட ஒரு மாநிலத்தினுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு தான் ஒரு அரசே அமைகிறது. அந்த அரசு அமைகிறது என்பது எல்லாம் தெரிஞ்சு விஷயம்தான். யாருமே வந்து அரசியல்வாதிகள் பணம் கொடுத்து சொந்த பணத்தை கொடுத்து மக்களை உயர்த்துவது அல்ல. மக்களிடமிருந்து வரி வசூல் செய்து அந்த வரி வசூலை கொண்டுதான் பொதுக்காரியம் பண்றார். அப்ப இதுல வந்து தாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகவே ஒரு மோசடியான அரசியலை கட்டமைச்சாங்கிறது என்னுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. இதனால்தான் மக்கள் உண்மையில் வெறுத்து போயிருக்காங்க. இந்த 2.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில் 3 ஆண்டு நெருங்குது, எந்த திட்டமே உருப்படியா இல்லை. நீங்க மழை வெள்ளம் கடுமையா பாதிச்சது தூத்துக்குடியும் சரி, சென்னையை ஒட்டியுள்ள பகுதியும் சரி, தென் மாவட்டம் சரி. ஆனா எங்கேயுமே அந்த மழைக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யாமல் மழை பெய்து மக்கள் பாதிக்கப்பட்ட போது ஏற்பட்ட அவ்வளவு துன்பத்தையும் களைவதற்கான எந்த முயற்சியும் மாநில அரசு எடுக்கவே இல்லை. ஸ்டாலின் அவர்களால் முழுமையாக சுயமாக இயங்க முடியல. ஒரு குடும்பம் அவரை இயக்குது, ஒரு முதலமைச்சர் இல்ல, 4-5 பேர் முதலமைச்சராக மறைமுகமாக இயங்குறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஆட்சியில் நாம் மக்களிடம்
என்ன இவ்வளவு பெரிய வந்து
இல்ல,
வந்து என்ன எதிர்பார்க்க முடியும் யோசிச்சு பாருங்க. அதாவது வானத்திலிருந்து வந்த ஒரு பட்டத்து ராஜா மாதிரி அவர் செயல்படுறாரு, இளவரசர் மாதிரி அவர் மகன் செயல்படுறாரு, மருமகன் ஒரு வகையில, மனைவி ஒரு வகையில, இன்னும் கனிமொழி ஒரு வகையில.
ஒரு அமைச்சரே வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காருங்க.
அப்போ இந்த நாட்டில் கஷ்டப்படுகிற விவசாயிகள் ஆகட்டுங்க, அந்த படிப்புக்காக கஷ்டப்பட்டு அந்த கடன் வாங்கின மாணவர்கள் ஆகட்டும், வேலை இல்லாமல் சிரமப்படுகிற இளைஞர்கள் ஆகட்டுங்க, இன்னும் பல்வேறு தொழிலில பாதிக்கப்படுகிற தொழில் அதிபர்கள் ஆகட்டுங்க, இல்ல விசைத்தறி ஆகட்டும், சாதாரண கூலி தொழிலாகட்டும், எல்லாருமே புலம்புறாங்க. என்ன காரணம்? அப்ப நிர்வாகம் என்கிற ஒன்று தமிழ்நாட்டில் அறவே இல்லை. நீங்க மத்திய அரசு மேல பழி போட்டு தப்பிக்க முயற்சிப்பது மிக மிக அபத்தமான அரசியல். இதிலிருந்து மீண்டு தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை மேன்மை உயர்த்த வேண்டும். ஒண்ணு இல்ல, அதிமுக ஆட்சி காலத்தில் ஓராண்டுல, 2 ஆண்டுல, 5 ஆண்டுல வாங்கிய கடனை பாருங்க. திமுக அரசு 2.5 ஆண்டுகள்ல வாங்கிய கடன் விகிதாச்சாரத்தை பாருங்க, பல மடங்கு கூடிக்குங்க. அதாவது கொரோனா காலம் அதிமுக ஆட்சியில மிக கடுமையா இருந்தது. அன்றைக்கு டாஸ்மாக் வருமானம் இல்லை.
அதாவது அதே மாதிரி யாருக்குமே வந்து சம்பளத்தை நிறுத்த முடியாது. அப்ப மக்களுக்கு தொழிலும் இல்லை. இந்த கஷ்டமான நிலையிலும் கூட அதிமுக ஆட்சி மிக சரியாக நிர்வாகத்திறனோடு கையாண்டு எடப்பாடி என்கிற எளிய மனிதரால் அந்த நிர்வாகம் மிகச்சரியாக கட்டமைக்கப்பட்டு மக்கள் நிம்மதியாக பாதுகாப்பாக இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு ஓரிரு ஆண்டுகளில் லட்சக்கணக்கான கோடிகள் கடனை வாங்கி கொண்டு தமிழ்நாட்டு மக்களை நடுத்தெருவில திமுக அரசு விட்டிருக்கிறது. நான் ஏன் இப்ப சொல்றேன் அந்த வார்த்தையை, சென்னையிலும் சரி தென்பகுதியிலும் சரி நான் மழையால் பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல நண்பர்கள் பேசினேன், நேரடியாக நான் பார்த்தேன்.
ம்.
உண்மையில் இந்த அரசு எந்த வகையிலும் தகுதி இல்லாத திறமையற்ற அரசாக இருந்திருக்கு.
இல்ல, இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்றீங்க, நீங்க வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு இணக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
மக்களை வந்து
இன்னைக்கு வந்து ஸ்டேஜ்ல தான் வந்து ஒரு முதலமைச்சர் வந்து கோரிக்கை வைக்கிறார், நாங்க வந்து தொடர்ந்து அரசியலுக்காக வந்து நாங்க கேட்கல, மக்களுக்கான தேவையை தான் கேட்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க? அது மக்களுக்கான கோரிக்கையை தானே அவர் கேட்கிறாரு.
நான் சரிதான், அதுக்காக தான் விளக்கு கொடுத்து இதைத்தான் கடந்த காலத்தில் இன்றைய எதிர்கட்சி தலைவர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு நாளும் மத்திய அரசோட டெல்லிக்கு வந்து தங்கமணி அண்ணன், ஆனா வேலுமணி அண்ணன், இன்னும் ஆர்பி உதயகுமார், டாக்டர் விஜயபாஸ்கர், இப்படி ஒவ்வொரு அமைச்சர்களையும் அண்ணன் அன்பழகன் எல்லாமே டெல்லி போய் ஒவ்வொரு துறைகளிலும் தேவையான நிதிகளை பெற்று மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து மிகச்சிறப்பாக நிர்வாகம் பண்ணாங்க.
ம் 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 ம்
ஆனா எதற்கெடுத்தாலும் அரசியலை ஒண்ணும் இல்ல, நான் முதல்ல சொல்றது சொன்னேன், யாருடைய பணம் கிடையாதுங்க, அவர் மக்களுடைய வரி பணத்தை நிர்வாகம் பண்றோம்.
ம் ம் ம்
ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசினாரு, அப்பன் வீட்டு பணமா கேட்டாரு. இதெல்லாம் வந்து ஒரு நிர்வாகம் செய்வதற்கான தகுதியான வார்த்தைகள் அல்ல. ஒரு மோதல் போக்கோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக அது நீங்க மோடியா இருக்கீங்க, காங்கிரஸா இருந்து ஜனதா கட்சி ஆண்டுகிட்டு யாராக இருந்தாலும் மோதல் போக்கோடு இருந்தா நிதி அனுப்ப மாட்டாங்க.
ம் ம்.
ஏன்னா சண்டை கட்டினா சரியா வராதுன்னு நேருக்கு பேச முடியாது.
சரி
அப்ப இதனாலதான் இந்த 2 ஆண்டுகள்ல நிதி சுமையில் தமிழகம் தத்தளிப்பதற்கு காரணமா இருக்கிறது.
சரி.